மாமா, மக்கு மாமா, மாமா இத என்ன மாமா,
என்னப்பா இது, ஏன் இவ்வளவு அடைச்சிருக்க? ஒரு பையில போட்டு எடுத்து போக கூடாது?
என்ன மாமா?
அடடா, இது என்ன பெட்டி படிக்கல, அதுக்குள்ள ஊரு புறப்பட்டுட்டியண்ணா?
ஆமாம்மா, முதலாளி உடனே புறப்பட்டு வர சொல்லி கடிதம் எழுதியிருக்காரு. அதனால
இந்தாப்பா ராஜு, இதுல பலகாரம் இருக்கு. ஏப்பா, நீ எத்தனை நாளைக்கு தான் ஹோட்டல்ல சாப்பிடுவ?
அத நல்லா கேளுக்க.
மார்கழி கடைசியில ஒரு நாலு நாளைக்கு லீவ் எடுத்துக்கிட்டு வா. கையிலையாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணுவோம்.
எனக்கு என்னம்மா இப்ப கல்யாணத்துக்கு அவசரம்?
ஏன்னா
இந்த பாரு, முதல்ல உனக்கு கல்யாணம், அப்புறம் தான் எனக்கு.
முடியாது, முதல்ல உனக்குதான் கல்யாணம், அப்புறம் நான் பண்ணிக்குவேன்.
ஏன்டா கல்யாணம் பேசி பேசிக்கிட்டு இருக்கும்போது அழுதுகிட்டு இருக்கிறவன்?
உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கக்கா.
என்னடா
பாருக்கா, தம்பி பூட்ஸ் காலால காலம் வீச்சுக்கிட்டு. அடட
அடமாக்கு பையனை இதுக்கு போய் அழுகிறீங்க?
ஒரே சிரிப்பும் கும்மாவுமா தான் இருக்குது. நான் கடன் கேட்க வந்தா மாத்திரம் கண்ணை கசக்குறீங்க. ஏன்பா தம்பி, இது உனக்கே நல்லா இருக்குதா? நீ என்னமோ பட்டணத்துக்கு போய் சம்பாதிச்சு அள்ளி கொண்டாந்து கொட்டுவேன்னு தானே இந்த வீட்டு மேல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது என்ன சும்மா இருக்கா? சும்மா இருக்கான்னு கேட்கிறேன். இருபத்தஞ்சு நூறு ரூபா கொண்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நயா பைசா கொண்டது ரெண்டா.
ஐயோ ஐயா ஐயா, இந்தாயா இந்தாயா, இங்க வாய பழக்காதயா, இங்க வாய பழக்காதயா, மூடியா மூடியா அப்பா அப்பா மூடியா. என்னய்யா ரெண்டா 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 நான் அண்டா மாதிரி வாய பழக்கிறேன்.
சும்மா இருக்கியா? பணம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன், பணம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்னு.
ஐயோ பைசா பாக்கி இல்லாம எண்ணி வாங்கிக்கியா,
ஆமா, யோ சும்மா இருக்கியா? காசுன்னா என்ன சும்மா இருக்கா? ரெண்டா
மிரட்டாதையா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஐயா மன்னிச்சுக்குங்க, உங்களை மோசம் பண்ணணுங்கிற எண்ணம் எங்களுக்கு துளி கூட இல்ல. சீக்கிரமா உங்க கடனை திருப்பி கொடுத்துடுறோம்.
ஆமாங்க, உங்க கடனை கொடுக்கணுங்கிறதுக்காகவே நான் பாடுபட்டு சேர்த்து எங்க முதலாளிகிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். நான் பட்டணம் போனதும் உங்க பணத்தை உடனே அனுப்பிச்சிட்டு மறு வேலை பாக்குறேன்.
இந்த பாருப்பா, அஞ்சு நாள் டைம், அதுக்குள்ள பணம் வந்து சேரல நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அப்புறம் ஆறு நாள் நடக்காது, மூணு நாள் நடக்காது. தில்ல கோயிந்தனா கொக்கானா.
அம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா, சீக்கிரமா பணத்தை அனுப்பிச்சிரு.
ஆட்டம்மா. காவேரி,
அத்தா வாங்கத்தா.
மீனா,
அத்தா, ஊர்ல அத்தை சாவித்திரி எல்லாம் சௌக்கியமா?
எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க. மீனா, உனக்கு பாட்டி நிறைய பலகாரம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
பாட்டி பேத்திக்கு மட்டும் பலாரம் அமைச்சிருக்காங்க போல இருக்கு.
இல்ல, மருமகளுக்கு சேர்த்து கொடுத்திருக்காங்க.
அத்தை இருந்தும் நாத்தி இருந்தும் அவங்கள பார்த்து பழக முடியாத பாவியாயிட்டு. அத்தா, எங்களை உங்க கிராமத்துக்கு கூட்டிட்டே போக மாட்டீங்களோ?
கவலைப்படாதே காவேரி, பட்டணத்துல இருக்கிறவங்க தான் ஜாதி வித்தியாசம் பாக்குறது இல்லை. ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க அப்படி இல்லையே. நாம கலப்பு திருமணம் செய்துகிட்ட விஷயம் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா எல்லாரும் கேவலமா பேசுவாங்க. அப்புறம் நம்ம சாவித்திரிக்கும் கல்யாணம் நடக்காது, அம்மாவும் கிராமத்துல இருக்க முடியாது.
அத்தா, என்னாலதானே உங்களுக்கு இந்த கஷ்டமெல்லாம்.
அப்படியெல்லாம் நினைக்காத காவேரி. சாவித்திரிக்கு கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம பத்தி யாரு என்ன பேசினாலும் என்ன. நாமே கிராமத்துக்கு போனாலும் சரி, இல்ல அம்மா இங்க கூட்டிட்டு வந்தாலும் சரி. அப்புறம் நீயும் உன் மாமியாரும் எனக்கு சாப்பாடு போடுறத கூட மறந்து சதா சண்டை போட்டுக்கிட்டு இருங்க.
உம் நாங்க ஒண்ணும் சண்டை போடுற மாமியாரும் மருமகளுமா இருக்கவே மாட்டோம்.
அப்படியா? இப்படி எல்லார் வீட்லயும் இருந்துட்டா கவலையே இல்லையே. வணக்கம் சார்.
அடடே பாப்பா, உன்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஊர்ல எல்லாரும் சௌக்கியம் தானே?
இருக்காங்க சார். ஆனா
என்னப்பா? Come on come on,
கிராமத்துல இருக்கிற எங்க வீட்டு பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் இருக்கு.
இருக்கட்டுமே.
கடன் கொடுத்தவர் ரொம்ப தொந்தரவு செய்யறாரு.
ஓஹோ,
என் சம்பளத்துல நீங்க பிடிச்சு வச்சிருக்கிற ரெண்டாயிரம் ரூபாயோட இன்னொரு ஐநூறு சேர்த்து கொடுத்துட்டீங்கன்னா இப்பவே என் கடன் அடைச்சிடுவேன் சார்.
ராஜு, பணத்துக்கு என்னப்பா பஞ்சம்? உனக்கு அதிர்ஷ்டம் வந்தாச்சு.
அதிர்ஷ்டமா?
ஆமா, முதலாளி பெரிய பெரிய திட்டங்கள்லாம் போட்டு வச்சிருக்காரு.
நானே சொல்றேனே, எங்க அண்ணன் மக தாராவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன்.
ஐயோ வேண்டாம் சார்.
ஏப்பா
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட இருக்கு சார்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எங்க சொல்லாமையா?
சந்தர்ப்பம் அப்படி சார். நான் வேற ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அப்படி ஒண்ணு கைவிட வேண்டிய கேஸ் இல்ல சார். சும்மா அப்படி கலப்பு கல்யாணம் தானே.
கரெக்ட். ராஜு, ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்து அந்த பொண்ணை அப்படி தள்ளி விட்டுறேன்.
சார்
கோபப்படாதப்பா, இது உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், நழுவ விட்டுடாத.
மன்னிக்கணும், கல்யாண பேச்ச மறந்துருங்க. எனக்கு இப்ப பணம் வேணும்.
அடே, பணத்தை பத்தி இப்ப என்னப்பா? நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீ நல்லா யோசனை பண்ணி அப்புறம் வந்து பதில் சொல்லு.
இல்ல சார்.
அட யோசனை பண்ணி சொல்லுன்னா சொல்லு, போ போங்க.
ஜம்பு ஜம்பு
அண்ணே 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 பொம்பளை அண்ணே, என் வாழ்நாளே இன்னைக்குதான் ஒருத்தி என் பேரை சொல்லி கூப்பிட்டு இருக்கிறான்.
ஜம்பு ஜம்பு.
ஏமா இன்னும் கூப்பிட்டீங்க? எங்க நிக்கிறேனே?
அடச்சி, யார் நீ?
நான் தான் ஜம்பு.
நானு நாயை கூப்பிடுறேன்,
என் பேரை என் நாய்க்கு வச்சுக்க.
நீதான் என் நாய் பேரை வச்சுக்கிட்டு இருக்க. போய் அந்த பக்கம். ஜம்பு,
உங்க நாய்க்கு என்ன வயசு?
உன்னோட ஒரு வயசு மூத்தது. ஜம்பு
பதினேழு வயசு தானா? எனக்கு பதினாறு வயசு ஆச்சே.
ஆமா, இவரு பதினாறு வயசு மார்க்கண்டேயன், அதுவும் இவரு அண்ணன் தம்பி. ஆள பாரு ஆள போய. ஜம்பு ஜம்பு,
அம்மா அம்மா,
என்னையாது?
ஒண்ணுமில்ல, அந்த நாய் மேல வச்ச பிரியத்தை இந்த பாய் மேல வைக்கப்படாதா?
ஏய், என்ன உளற? மரியாதையா போக மாட்டே. தர்வான் தர்வான், ஓட்டோ தருவான்.
என்ன தருவான்? நான் திருப்பி கொடுத்தா வாங்கிடுவானா?
Shut up, get out.
என்ன அது கூப்பிட்டு செட்டப்? நான் போவேன்.
என்னய்யா நம்ம அம்மா கையில கலாறு பண்ணி ஒண்ணு இருக்க?
உங்க அம்மா கையை பறக்கும் தட்டு நின்னுகிட்டு தகராறு பண்றான். போடா பளிங்கி கண்ணா.
ஜம்பு,
இருட்டு நண்பன் வெளிச்சத்துக்கு வந்தாச்சா?
பாலு, என்னப்பா இதெல்லாம்?
ம்,
ஏய், நீங்களா போங்க. ம் பாலு, வா, காப்பி சாப்பிடலாம். வா பாலு, உட்கார், சாப்பிடு.
சாப்பிடுங்க.
ரொம்ப முன்ஜாக்கிரதையா இருக்கிறியப்பா.
உலகம் அப்படி.
பாலு, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன
ரொம்ப நாளா உன் மாதிரி ஒரு சாமர்த்தியமான ஆளை தேடிட்டு இருக்கிறேன். ஏப்பா, என்கிட்ட வேலைக்கு வரையா?
என்ன சம்பளம் தருவீங்க?
மாசம் ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா. முன்பணம் ஏதாவது உண்டா?
ஓ, மூவாயிரம் ரூபாய்.
எங்க நீங்க என்ன நினைச்சீங்க ஒரு வினாடி, அந்த நேரத்துக்குள்ள உங்க பையில இருந்து இந்த நோட்டு என் கைக்கு மாறிடுச்சு.
என்னால அடிமை வேலை பார்க்க முடியாது. நான் சொந்தமா தொழில் செய்ய விரும்புறேன். நம்ம சாமர்த்தியம் இவங்கிட்ட ஒன்றும் பலிக்காது போல் இருக்கே.
கவலைப்படாதீங்க. உங்க சாமர்த்தியம் சாதிக்க முடியாததை என் அழகு சாதிக்குதான்னு பாக்குறேன்.